நாங்கள் உறுப்பினர் திரு எஸ் பி வெங்கடேஸ்வரன் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மாண்பு பேர தலைவருக்கு வணக்கம் தொப்பூர் மலைப்பாதை தினந்தோற விபத்துகள் ஏற்படும் பகுதி இந்த சாலை அமைத்த நிதி ஒதுக்கீடு செய்த மாண்பு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கொண்டும் சாலை அமைக்க நிலம் எடுக்க பணி தமிழக அரசு தனியாக ஒரு மாவட்ட வருவாய் அளவில் நியமிக்க வேண்டும் இப்பொழுது அதே மாவட்ட வருவாய் நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்டிருப்பதால் பணி ஆரம்பிப்பது லேட் ஆகும் ஏனென்றால் தினந்தோறும் விபத்துக்கள் அந்த பகுதியில் விபத்துக்கள் உயிரிழப்பு ஏற்படுகிறது அதனால் ஒவ்வொரு நாளும் இன்று கூட இப்பொழுது கூட அந்த மலைப்பாதையை கடக்க வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் கால தாமதம் ஏற்படுகிறது அதனால் அந்த மாவட்ட வருவாய் அளவு தனியார் நியமனம் கேட்டுக்கொண்டு எடுப்பு பணி விரைவாக முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் அதே தேசிய நெடுஞ்சாலையில் அதிக விபத்துகளும் உயிரி இழப்புகளும் ஏற்படும் பகுதிகளான வெள்ளக்கல் பாளையம்போது சேசம்பட்டி பிரிவு தேவரத்து பள்ளம் ஏழையரன் கொட்டாய் பழைய பிரிவு சாலைகளில் உயர்மட்டம் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு அந்த பணிகளை விரைவுபடுத்த மாண்பு அமைச்சர் வாயிலாக நான் வலியுறுத்தி கேட்டு நான் நன்றி கூறி விரைவில் அமைதேன் பேரவை தலைவர்களே இது போன்று இந்த நிலப்பிள்ள காலதாமதம் ஏற்படுது என்கிற ஒரே காரணத்திற்காக திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனே முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து தனியாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் டிஆர்ஓ அவர்கள் போடப்பட்டு நிலம் கையகப்படுத்தக் கொண்டு அந்த நிலை இருக்கிறது இவர் போல அந்த நிலம் கையகப்படுத்திய தருமபுரி மாவட்டத்தில் காலதாமதி ஏற்படுமையானால் அந்த ஐந்து மாவட்ட வருவாய் அலுவலர்களின் ஒருவரை இந்த பகுதிக்கு அவளை மாற்றம் செய்யப்பட்டு அந்த நில எடுப்பு விரைந்து அதற்கு இருக்க வேண்டிய முயற்சி அரசின் சார்பாக எடுக்கப்படும் பேரத் தலைவர்களை அமைச்சருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தருவா நகரத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கும் நான்கு வழி சாலை பகுதியில் தினமும் நடைபெறுகிறது அதனால் ராமக்கால் ஏரி முதல் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகம் வரை ஒரு உயர் மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டியும் அதேபோல் தருமபுரி நல்லம்பள்ளி பகுதியில் இருந்து ராஜாப்பேட்டை குண்டல்பேட்டை வரை ஒரு சுற்றுச்சாலை அமைப்பதாக மாண்பு அமைச்சர் சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு செய்தார் அந்த பணியை விரைவாக விரைவுபடுத்தி எப்பொழுது ஆரம்பிக்கப்படும் எப்பொழுது முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விரைவாக அமைச்சர் அவர்கள் எங்கள் தொகுதியில் உள்ள பல்வேறு கிராம சாலைகளை நிறைவேற்றித் தர வாரியாக நிறைவேற்ற தருவதை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விரைவு நன்றி வணக்கம் அமைச்சர்கள் பேரவைத் தலைவர்களே தரு நகருக்கு நான்கு வழி சாலை சந்திப்பில் ஒரு உயர்மட்ட சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறார்கள் அதே போன்ற தருமபுரிக்கு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் ஏற்கனவே சட்டமன்றத்திலே பேசி எடுக்கப்பட்டிருக்கிறது பொதுவாக சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் புறவழி சாலை அமைக்கிற பணியில மூன்று வகையாக துறையின் சார்பாக எடுத்துக்கொள்கிறோம் முதலே விரிவான திட்ட அறிக்கை தயாரி செய்தது நிலம் கையகப்படுத்துவது கடைசியாக புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை அதற்காக முதலமைச்சர் பணங்களை பெற்ற சாலை பணிகளையும் நாங்கள் மேற்கொள்கிறோம் அந்த அடிப்படையில் தருமபுரி நகரத்திற்கு மேற்புறம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் ஏற்கனவே புற ஏற்கனவே மேற்கு பகுதியில் போய் கொண்டிருக்கிறது தற்போது தருமபுரி நகருக்கு கிழக்கு ஒரு புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது இதன் மூலமாக முதல் கட்டமாக குண்டல்பட்டிமேடு முதல் செட்டிக்கரை வரை ஐந்து புள்ளி எட்டு சைபர் கிலோமீட்டர் நிலத்திற்கு புற அமைக்க நிலத்திட்ட பேராணை இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கிறது பதிமூணு புள்ளி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிலம் கையப்படுத்துகிற பணி நிர்வாக அனுமதி பெறுவதற்காக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம் அதே போல தருமபுரி மையப்பகுதியில் அதை பற்றி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ரெண்டு இந்த புறவழிச்சாலைகள் அமைந்த பின்பு அந்த போக்குவரத்தினுடைய அடிப்படையில் நகரப்பகுதியில் போக்குவரத்து செறிவு என்கிற அந்த அடிப்படையில் கணக்கெடுப்போம் அப்பொழுது புறவழிச்சாலை அமைத்த பின்பும் நம்முடைய தருமபுரியில அதிகமான போக்குவரத்து இருக்குமே ஆனால் அன்றைய நிலையிலே இதெல்லாம் கணக்கெடுத்து இந்த உயர்மட்ட பாலம் அமைக்கிற பணியில் அரசு ஈடுபடும் அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே தர்மபுரி மற்றும் சேலம் மாவட்ட எல்லை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நாலு செல்லுகிறது தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து கிலோமீட்டரும் சேலம் மாவட்டத்திலே ஒன்று அறுபது நீளம் உள்ள சாலையை உயர்மட்ட பாலமாக அமைக்கும் பணியை தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலயம் ஒப்பந்தம் புள்ளி கோரப்பட்டிருக்கிறது இப்பணி விரைவில் துவங்கப்பட இருக்கிறது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் பணி முடிக்க வேண்டும் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது உறுப்பினர் வெங்கடேஸ்வரன்